நாட்டுக்கு எதிராக கருத்து சொல்கிற ஊரா காவாலிகளாக இருப்பாருங்க, போராளிகள்லாம் பொறுக்கிகளாக இருப்பார்கள்ங்கிறது வ- வக்க- வழக்கம். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் மன்சூர் அலிகான் இவ்வளவு பேசுகிறாப்புலையே, எதுல சிக்க மாட்டுறாப்புல? மன்சூர் அலிகானே லூசுத்தனமாக வந்து அது பேசுகிறாப்புல, எல்லாம் வந்து எதையாவது வ- வம்புழுத்து விட்றாப்புல. சமயத்தில் கூட திரிஷாவை பற்றி கேவலமாக பேசி ம- திரிஷாவெல்லாம் ரேப் பண்ணுற சீனுக்கு வெயிட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சையை உள்ளாக்குனாப்புல. ஆனால் இருந்தாலும் சட்டவிரோத செயலில் எதுவும் மாட்ட மாட்டுறாப்புலே, இப்போ ஆடு அமீர் சிக்கின மாதிரிலாம் மாட்ட மாட்டுறாப்புலேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா சிக்கிட்டாப்புல. இந்த அளவுக்கு இப்படி இது பண்ணுவாப்புல. சரி இவர் தான் மாட்டுவாப்புலன்னு பார்த்தா ஒரு புள்ள மாட்டியிருக்கு. வந்து யாரு துக்ளக் செல்ல வந்து துக்ளக் அலிகான், ஒரு பேர் மன்சூர் அலிகான், ஒரு மயன் பேர் பேரை பாருங்க துக்ளக் அலிகான். அந்த துக்ளக் யாரு? ஒரு ந- ஒரு தலைநகரத்தையே மாத்தினவன். இங்க இருக்க அந்த தமிழ்நாட்டை தூக்கி அங்க வச்சா அப்படின்னு வடிவேல் பேசுவார்ல, அது வடிவேல் பேசல, துக்ளக் செஞ்சது, தலைநகரத்தையே மாத்துனது, எல்லாத்தையும் குடிபெயர வச்சு ஒரு நாட்டையே நாசக்கடாக்குன மண்ணன் பேர் துக்ளக்கு, இஸ்லாமிய மதவெறியரு. அந்த இத, அந்த அடிப்படைவாதியோட பேரை வச்சிருக்காப்புல மகனுக்கு துக்ளக் அலிகான்னு. அவன் என்ன செஞ்சியான், அந்த பிள்ளைய அப்படியே எல்லா அப்பா மாரத்தையும் இவரும் பிள்ளைய நல்லபடியா வளர்க்கணும், ஆனா தற்கொலை தற்குறி தருதல்தனமா வளர்றாப்புல, உனக்கு ஏதாவது வழியை செய்யணுமே அப்படின்ட்டு தன் மகனுக்காக இந்த அஜால் குஜால் படமான கடமான் பாறை படம்லாம் எடுத்தாருங்க. ஆமா, வந்து வந்து அந்த ப- படம்லாம் எடுத்து வைக்க பயம் இப்படி மாட்டிக்கிட்டியா, அசிங்கமா அசிங்கமா ஒரே அசிங்கமா போச்சு குமாருங்கிற மாதிரி ரொம்ப இதாயிட்டாப்புல. அது என்ன மேட்டர்னு பார்த்தா நேற்று போலீஸ் வந்து ரொம்ப தீவிர சோதனை, போதைப் பொருளுக்கு எதிராக தீவிர சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ வந்து பாசில் ஆகும்போது முகமது ரியாசு, சையது ஜாகிங்கிற நாலு பேர் மாட்டுறாங்க. வந்து அந்த மா மாட்டுனா அவங்ககிட்ட இருந்து என்ன எடுக்கிறாங்கன்னு பார்த்தா எழுநூறு கிராம் ஓ ஓஜி கஞ்சா, எல்எஸ்டி ஷாம்பு, ப எல்எஸ்டி ஸ்டாம்புங்கிற போ- போதைப் பொருளாம். அது எப்படி பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. அது ஒரு பதினேழு கிராமு. அடுத்து வந்து மத்தப்பட்ட மீன் ஒரு இரநூறு முந்நூறு கிராம் மத்தப்பட்ட மீன் சாப்பிட்ற ஜாதிக்கோட ஐட்டம், இதெல்லாம் எடுத்து மா மாட்டியிருக்காருங்க. இதில் என்னன்னு பார்த்தா இந்த ஓஜிக்கு என்னடா அதனடா கஞ்சா தெரியும். ஆஹ் வந்து ஓஜி கஞ்சா என்னன்னு பார்த்தா உயர்தர கஞ்சாவாம். அது வந்து அஹ், தாய்லாந்துலேருந்து கிடைக்குமா. வந்து ப ஒரு கிலோ பத்து லட்ச ரூபாயாம். இவங்க வந்து ஒரு சீரட்டு விலையே வந்து பத்தா ஆயிரக்கணக்கில் பத்தாயிரம் வரும் அப்படிங்கிறாங்க. ஒரு சீரட்டு போடுறதுக்கு தேவையான தெய்வம் அதத்தே தலைவர் பயன்படுத்தியிருக்காப்புல மன்சூர் அலிகான் மகன். அடா உங்கள் அப்பனுக்கே படம் இல்லை, உனக்கு அப்புறம் எவ்வளோ காசு கிடச்சிச்சு? அவன் வந்து பார்த்தா அவங்க அப்பா என்ன சொல்கிறாப்புல, என் மகனுக்கு பீடி குடிக்கிறதே எனக்கு தெரியாது, என் மகன் பீடி குடிக்கிறதையா நினச்சி அதிர்ச்சி ஆயிட்டேன் அப்படிங்கிறாப்புல. உண்மையிலே பீடி குடிச்சிருந்தா வாடை அடிச்சிருக்கா, இது உயர்தக்க தாய் தாய்லாந்துல இருந்து கொண்டு வந்த கஞ்சாவை அடிச்சிருக்காப்புல, அதனால இந்த எல்எஸ்டி ஸ்டாம்புங்கிறத அடிச்சிருக்காப்புல, மத்தப்பட்ட மீன் போட்டிருக்காப்புல, அதனால வாடை தெரியாம இருந்திருக்கு. ஏமாந்துட்டிய மன்சூர் அலிகானே அண்ணே என்னானே வந்து அப்படி இது பண்ணியிருக்காப்புல.
இது பண்ணி அவனை பிடிச்சி இவங்க இந்த மூணு வார்த்தையும் ரிச விசாரிக்கிறப்ப ஃபோனை பார்த்தா இவர் நம்மாள் இந்த துக்ளக் அலிகானோட நம்பர் இருந்திருக்கு, அவனோட இதில் வாய்ஸ் மெசேஜ்லாம் இருந்திருக்கு. உடனே அவனை பிடிச்சி தூக்கிட்டாங்க. உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுனே பறந்து வந்துட்டாப்புல போராளி மன்சூர் அலிகானே வந்து வந்துட்டாப்புல. ஸ்டேஷனுக்குள்ளே படலை, வந்து எந்த ஸ்டேஷனில் வச்சிருக்கோம்னே சொல்லலை. அடுத்து கோர்ட்டுக்கு வந்து சரண்டர் பண்ணுறதுக்காக நீதிபதிகிட்ட காட்டுவோம், ஜட்ஜிட்ட காட்டுவோம்னு கூட்டு வந்திருக்காங்க. அங்கே வந்துட்டாப்புல அப்படியே தகவல் தெரிஞ்சு மன்சூர் அலிகான் வந்துட்டார். வந்தோடனே பதறிட்டாப்புல, ஐயோ மகனை கூட்டு வந்துட்டாங்க, பேப்பர்காரன் வந்துருவான்னு அது வந்துருவான்னு எல்லா ப பத்திரிகையாளரும் வந்துட்டாருங்க. வந்து கேட்டால் இவர் சொல்கிறது, மகனை கூட்டு வராங்க. கூட்டு வந்து ரிமாண்டுன்னு சொல்லிட்டாங்க. வண்டியில் ஏறி உட்கார வச்சுட்டாங்க. இப்போ போய் மன்சூர் அலிகான் பேசுகிறாப்புல, மகனே கவலைப்படாத, வந்து கஞ்சா அடித்தா மாட்டிக்கிடுவேன் தெரியாதா, ஏன் கஞ்சா அடிச்ச, மாட்டாத ஐட்டம் அடிச்சிருக்கலாம்ல, அறிவுரை அப்பேன்னு சொல்கிற அறிவுரை. அடுத்து என்ன சொல்லிருக்காப்புல, கவலைப்படாத, நீ வந்து இப்போ ஜெயிலுக்கு தானே ஜெயிலுக்கு போடுற, பிக் பாஸ் போடுறதா நினச்சிக்க. உண்மையிலே வசமான அறிவுரைப்பா. உண்மையிலே பிக் பாஸ் பிக் பாஸுக்கு போடுறதா நினச்சிக்க, நீ வந்து இது ஜெயிலுக்கு போடுறதா நினைக்காத சொன்னதெல்லாம் எப்படிப்பட்ட எப்படி பிள்ளைய வளர்த்துருக்க, நீ எப்படிப்பட்ட அப்பனா இருக்க, உண்மையிலே பெருமையா இருக்கு வந்து அப்படியே நினச்சிட்டு அப்படியே சொல்லி போயிட்டாருங்க. போன உடனே ஜெயிலுக்கு கூட்டு போயிட்டாங்க, சப் ஜெயிலுக்கு கூட்டு போனால் இவர் வந்து பேட்டி, நான் ஊர் ப ஊரெல்லாம் டாஸ்மாக திறந்து வச்சிருக்கீங்க, என் புள்ள செஞ்சது அப்படி என்ன செஞ்சிட்டியா, ஆ ஒரு ரெண்டு இழுவ இழுத்தியா, அதுக்கு வந்து எங்க பிடிச்சி உள்ள வர்றதா, எவனோ போவீங்க அவங்க அவங்க ஃபோனில் என் மகன் நம்பர் இருந்ததுக்காக ரிமாண்டு பண்ணுவீங்களான்னு சொல்லியிருக்காப்புல. போலீஸ்ட்டு இதை பற்றி கேட்டால் நாங்கள் ஃபோன் நம்பர் இருந்ததுக்கெல்லாம் அங்கே ரிமாண்டு பண்ணுறது அப்படி இதுக்கெல்லாம் ரிமா ஃபோன் நம்பர் எவனோ ஒருத்தன் ஃபோனில் திருட்டு பயலுக்கு ஃபோனில் வந்து என் பிள்ளை நம்பர் இருந்தோடனே அவனை கைது பண்ணுவீங்களா? ஆ ஏன்டதுவோ பல நடிகை நம்பர் இருக்கு, இப்படி வாய் விட்டுதேன் ஏற்கனவே திரிஷாவை பற்றி பேசுதே மாட்டுனேன், மறுபடியும் ஏன்ட்ட பல நடிகை நம்பர் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் நடிகை ஊரம் தவறானவங்க சொல்றியா, நடிகை ஊரம் ஐட்டம் அந்த இதில் பேசுறியா, இதில் தவறான பேச்சுல இந்த வாய்க்குதே இப்போ உன் மகன் மாட்டிருக்கியா. இதை வந்து அடுத்து சொல்கிறாப்புல, என் படம் நான் சரக்குங்கிற படம் எடுத்தேன், அந்த படத்தை வரவே விடாமல் செஞ்சு விட்டாருங்க, அதை டாஸ்மாக் ஒழிக்கிறதுக்காக எடுத்தேன், அந்த படத்தை கூட வர முடியாத வரவிட முடியாத விடாத இந்த டாஸ்மாக் அரசு என் மகனை கைது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி. சரிப்பா, டாஸ்மாக் விற்கிறதே அரசு, அரசுதே விற்கிது, மது விற்கிது, அதுக்காக கஞ்சாவை உயர்ந்த ஓஜி கஞ்சாவெல்லாம் அனுமதிக்க முடியாதுல்ல. ஆ ஒரு நியாயத்தை சொல்லு. ஒரு கிலோ பத்து லட்ச ரூபாய்க்கு தாய்லாந்துலேருந்து வர வச்சு அதை வந்து நூறு கோடி இரநூறு கோடின்னு சொல்லி விற்று பல பேர் குடும்பத்தை கெடுக்க அதுக்காக அனுமதிக்க முடியாதுல்ல. ஆ வந்து நீ வந்து புள்ள வந்து செய்கிறதா ரைட்டுன்ட்டு வர, நம்ம வந்து சரக்கு அடிக்கிறத பிடிக்கிற, ச வந்து டாஸ்மாக்கில் சரக்கு விற்கிற, ஆனால் கஞ்சா அடிக்க விட மாட்டேன்னு சொல்கிற லாஜிக் இல்லை. நீ சரக்கு ஒழிக்கணும், டாஸ்மாக ஒழிக்கணும் போராடுறான். நீ சரக்கு விற்கிறனால கஞ்சாவையும் விற்க விடலாம், என் மகன் குடிப்பியா அப்படின்னு சொல்கிறான், தவறு. அடுத்து காவல்துறை அதிகாரிட்ட இதை பற்றி என்னங்க ஒரு ஃபோன் நம்பர் தான் இருந்துச்சு, அதை போய் கைது பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, வானராயிரம் வாரணமாயிரம் படத்தில் எனக்கா வந்து அந்த துக்ளக் அலிகானு இப்போ அந்த மருந்தை பூரா எடுத்து மூக்கில் உறிஞ்சி அந்த பேப்பரை வச்சு உறிஞ்சி வானத்தில் பறக்கிற மாதிரி சார்ஸாக எடுத்து வச்சிருக்காப்புல. மொபைல் ஃபுல்லாக வீடியோ எடுத்து வச்சிருக்காப்புல. அந்த வீடியோ பார்த்து அதிர்ச்சி ஆகிதே அவனை ஒரு ரிமாண்ட் பண்ணாதான். நீதிபதியே வந்து இதாகிட்டாரான், கேர் ஆகிட்டாரான். அந்த அளவுக்கு வீடியோ எடுத்து வச்சுருந்துருக்காப்புல அந்த தம்பி. ஆ இவரை திருத்த பாரு, இனி வெளியே வந்தவாது வந்த பிறகாவது ஏதாவது இது பண்ணி திருத்த பாரு. போராளியை பூரா இப்படி பொறுக்கியாத்தே இருக்காருங்க. என்ன செய்ய, தமிழை போற்றி.